ஹரீஷ் தங்கத்தை பாருங்கங்க, வெளில வந்து நிற்கிறாரு. இந்த கிளைமேட்டு மாறி மாறி வருதுலங்க, வெயில் அடிக்குது, மழை பெய்யுது, அப்படி மாறி மாறி இருக்கிறனால வெளில வந்து நின்று பார்த்துட்டு நிற்காரு என் பிள்ளை. அப்புறங்க எல்லாருக்கும் ஃபேஸ் காட்டணும்னு சொல்கிறீங்க. ஃபேஸ் காட்டுறது என்ன பிரச்சனை இல்லைங்க. எனக்கு செல்லில் வந்து ஃப்ரண்ட் கேமரா அதெல்லாம் எனக்கு கிளாரிட்டி இருக்காது. அதுவும் இல்லாமல் நான் அவனை மட்டும் தான் வச்சு எடுக்க முடியும். இப்போ வேறு யாரும் எடுக்கதா இருந்தாலும் இல்லை ஸ்டாண்ட் எதுவும் இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று எடுக்கலாங்க. அபிக்கு இதுலெல்லாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது, வீடியோ எடுக்கிறது அந்த மாதிரி இதுலலாம் அவள் எந்த சப்போர்ட்டும் அவ்வளோவா பண்ண மாட்டாள். அவளுக்கு அது இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. அதனால் எனக்கு எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லையா, ஸ்டாண்டும் இல்லை. சரி அதனால் அவனை மட்டும் எடுத்துருவோன்னு எடுக்கிறது தான். மற்றபடி ஃபேஸ் காமிக்கக்கூடாது அப்படிலாம் இல்லைங்க. காமிச்சு என்ன இது பண்ண போகிறோம், ஒன்றும் இல்லை. என்ன ரெண்டு நாள் திட்டுவாங்க, மூணாவது நாள் அது கேஷுவல் ஆயிரும். அதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லைங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், ஹரிக்குட்டியை பாருங்கள், மழை பெய்யுது பெய்யாதுன்னு பார்த்துட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. எனக்கு நிறைய பேர் ஆறுதல் சொல்கிறீங்க. நான் ஆறுதலுக்காகவோ இதுக்காகவோ இல்லைங்க. எனக்கு வந்து அது வந்து அவங்க அப்பா இல்லைங்கிறது என்னால் ஜீரணிச்சிட்டு வெளியே வர முடியல, அவ்வளோதான். வெளியே பேச தான் செய்கிறேன், சிரிக்க தான் செய்கிறேன், நல்லா மூணு நேரம் சாப்பிட தான் செய்கிறேன், எல்லாமே பண்ணுறேன். ஆனால் ஒவ்வொரு செகண்டும் அதை கடந்து வர முடியலை. அந்த ஒவ்வொரு செகண்டும் உள்ளுக்குள்ளே அப்படியே இதாட்டாவே இருக்குமா. அது வந்து அது என்னையே அறியாமல் அது வெளிப்படுத்தி, அதை வெளிப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் என்னையே அறியாமல் அது வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு செகண்டும் எனக்கு அவங்க அப்பா வந்து அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சின்ன சின்ன வேலையாக இருந்தால் கூட ஷேரிங் தான் எங்கள் வீட்டில், அப்படி தான் அவங்க பார்த்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளில் கூட எனக்கு ஞாபகம் வரும். ஒரு பத்து வீடு நடந்து நான் போயிருக்க மாட்டேன், ஏன்னா அது விட மாட்டாங்க, டக்குன்னு பைக்கு கொண்டு தான் வருவாங்க. அப்படி ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் கூட அவங்களோட இது இருந்ததுனால எனக்கு அதை கடந்து வர முடியலை. பிள்ளைகளை கொண்டு விடுறதாகட்டும், ஸ்கூலுக்கு போகிறதாகட்டும், எல்லாமே அவங்க அப்பா தாங்க பார்த்துக்கிடுவாங்க. அதை வந்து இதுக்கு சொல் அவங்க சொல்லுவாங்க, ஆனால் நீயும் கற்றுக்கணும், நீயும் போகணும், எல்லாமே ஏடிஎம்மில் எடுக்கிறது எல்லாமே அவங்க அப்பா மட்டும் தான் பண்ணுவாங்க. நான் என்ன செய்ய சொல்லுவாங்க. ஆனால் நான் அதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்ய மாட்டேன். ஒரு அசால்ட்டு, அவங்க இருக்காங்களே பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு அசால்ட்டில் நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேங்க. அது எல்லாம் சேர்ந்து தான் எனக்கு இப்போது ரொம்ப இதாக இருக்குது. ஒரு கடைக்கு போகணுன்னா கூட கீழே கடை இருக்கும், ஆனால் நான் போக மாட்டேன், நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க அப்படி தான் சொல்லுவேன். எல்லாம் அவங்களுக்கு மேலேயே இது பண்ணிவிட்டு இப்போது வந்து விடும்போது ஜீரணிக்க முடியல. சமையல் வேலையாகட்டும் எல்லாமே அவங்க தான் பார்ப்பாங்கங்க. நான் என்ன பார்ப்பேன்னா, எனக்கு ஹரியை பார்ப்பேன், கடையை பார்ப்பேன், அப்புறம் எனக்கு வீடு க்ளீன் பண்ணுற வேலை, அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் தான் நான் பார்ப்பேன். மேக்ஸ் சமையல் வேலையும் நானும் செய்வேன், அதுக்காட்டி செய்யவே மாட்டேன்னு இல்லை. அவங்க அப்பா ஸ்பீடாக செஞ்சுருவாங்க. நான் கொஞ்சம் நம்ம ஒரு பாத்திரமா இருந்தாலும் கழுவி கழுவி வைப்போம். அவங்க அப்பா அப்படி கடகடான்னு எடுத்து போட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வேலைகள் நம்மளுக்கு நிறைய இருக்கும். சிங்கு நிறச்சி பாத்திரம் கிடக்கும், வீடு பெருக்கணும், அப்புறம் நிறைய வேலை இருக்கும். அது இவனை பார்க்குறனால அவங்க அப்பா நீ பிள்ளைய மட்டும் பார்த்தா போதும் தாயே, எனக்கு வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம்னு சொல்லிடுவாங்க. ஒரு சின்ன சின்ன வேலைகளை கூட எனக்கு அதை ஞாபகப்படுத்திகிட்டே இருக்குது. அதனால் அதை என்னால் கடந்து வர முடியலைங்க. மற்றபடி ஹரிக்குட்டிக்காக தான் வாழணும். என்ன நிறைய வந்து வேறு என்ன பண்ணுற முடியும். அபி அடிக்கடி சொல்லுவாள், நீ ஹரி மட்டும் இல்லைன்னா நீயும் இதாக பண்ணியிருப்ப, என்னை பற்றி நீ கவலையே பட மாட்டேலாம்மா அப்படிம்பா. அது உண்மையும் கூட தான். எனக்கு என்ன சொல்கிறது, அவனுக்கு வந்து எல்லாம் தெரியாதுல்லங்க. ஹ அபிக்கு வந்து அப்படி இல்லை, அவளுக்கு விவரம் வந்துருச்சு, எல்லாமே அவளே பார்த்துக்கிற ஸ்டேஜ் வந்துட்டா. ஆனால் ஹரிக்குட்டி அப்படி இல்லை இல்லை. அந்த இதுதான் பெரிய கவலை. நான் இல்லை, என்ன மாதிரி பேரண்ட்ஸ் எல்லாத்துக்குமே இந்த கவலை தான் பெருங்கவலையாக இருக்கும். நம்ம இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது? அன்னைக்கு கூட வெளில ஒருத்தங்க கேட்குறாங்க, அம்மா உனக்கு காலத்துக்கு அப்புறம் அவன் நிலமை என்னன்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்லுதுன்னு எனக்கு தெரியலை. அது என்ன நடக்குமோ அது நடக்கட்டும், எல்லாமே நம்ம பிளான் பண்ணி அங்கே நடக்கும். இப்படி தான் நடக்கும் அப்படி தான் நடக்கும்னு என்ன நம்ம பிளான் பண்ண மாதிரியே எல்லாமே நடக்குது. அது அப்படி ஒவ்வொருத்தங்களும் கேள்வி கேட்கும்போது மனசுக்குள்ளே கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க, உங்களுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா நானும் அப்படி தான் நினைக்கிறேங்க. எனக்கு அபிக்கிட்ட கூட அந்த கஷ்டத்தை இது பண்ணிடக்கூடாது, அபி கூட பார்க்குற நிலமை என் அபியை ஹரியை பார்க்குற நிலமை அபிக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் நான் நினைப்பேன். வேண்டாம், அது என்னோடையே முடியணும் அப்படின்னு நினைப்பேன். என் பிள்ளைய பார்த்துக்கிறது என்னோட கடமை, அது நான் உயிரோடு இருக்க வரைக்கும் நான் பார்த்துக்கணும் அப்படின்னு தாங்க நினைக்கிறேன். இது இந்த கேள்விக்கு விட வந்து யாருக்குமே தெரியாது, என்ன மாரி உள்ள அம்மாமார்களுக்கு யாருக்குமே தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போயிட்டே இருக்குது கடந்து. என்ன சொல்கிறதுன்னு தெரிலங்க. நிறைய பேசணுன்னா நிறைய பேசலாம். ஐயோ காப்பா அடுப்பில் பாலை வச்சுட்டு வந்தேங்க காஃபி போடலான்னு. ஏன்னா காலைல பூரி ரெண்டு தான் சாப்பிட்டேன். ஹரிக்குட்டி சாப்பிட்றான்னா எனக்கு பசி எடுத்துச்சு. சரி காஃபி போடலான்ட்டு எடுத்து வச்சுட்டு வந்தேன். நான் மறந்தே போய் பாருங்க. ஐயோ பால் ஓ கொதிச்சு வற்றிட்டு நாட்டு சக்கரை போட்டு காஃபி தூள்லாம் போட்டு வந்தேங்க, மறந்துட்டேன். அதான் பேசுனேன்னா நான் எங்கே மறந்துடுவேன். ஹரிமா ஐயா நின்றுக்கோ, அம்மா இப்போ வரேன். சரிம்மா பாய்மா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசலாம். தேங்க்ஸ்மா. எனக்கு சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அன்புக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ்மா.